இணையவழி விண்ணப்பத்தின் போது தற்காலிக, அதாவது ப்ரொவிஷனல் தட்டச்சு சான்றிதழ் மூலம் விண்ணப்பித்த தேர்வர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தற்காலிக தட்டச்சு சான்றிதழ் மற்றும் இறுதியாக பெறப்பட்ட தட்டச்சு சான்றிதழ் ஆகிய இரண்டையும் பதிவேற்றம் செய்ய வேண்டுமா? சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தேர்வர்கள் தற்காலிக தட்டச்சு சான்றிதழ் அல்லது இறுதியாக பெறப்பட்ட தட்டச்சு சான்றிதழ் ஆகிய ஏதேனும் ஒன்றை பதிவேற்றம் செய்யலாம். அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போது டைப்பிங்க்கு ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் அப்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இப்போ உங்கள்கிட்ட ஃபைனல் சர்டிஃபிகேட் வந்த பிறகு எதை அப்லோட் பண்ணுறது அப்படின்னு ஒரு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு சர்டிஃபிகேட்டில் நீங்கள் எதை வேணாலும், அதாவது ப்ரொவிஷனல் வேணாலும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம், இல்லை ஃபைனல் சர்டிஃபிகேட் வேணாலும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணினி வழித்திரை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய கூடுதல் கால அவகாசம் வழங்கப்படுமா? கணினி வழித்திரை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய கூடுதல் கால அவகாசம் வழங்கப்பட மாட்டாது. அதாவது உங்கள் சர்டிஃபிகேட் எல்லாம் அப்லோட் பண்ணுறதுக்கு டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு கிளியராக சொல்லிட்டாங்க. தேர்வர்கள் கணினி வழித்திரை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய கடைசி நாளான ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யவில்லை எனில் அத்தகைய தேர்வர்கள் தெரிவின் அடுத்த நிலைக்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள். அதாவது லாஸ்ட் டேட்டு ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நீங்கள் அதுக்குள்ளே உங்கள் சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் கன்சிடர் பண்ண மாட்டாங்க.